தொலைக்காட்சி ஊடக நண்பர்களே ரெண்டு வருஷம் கழிச்சு அவங்க நான் நான் ப்ளீஸ் பிளீஸ் பிளீஸ் ஒரு தமிழர்கள் ஒரு விழாவை எப்படி நடத்துறாங்க அப்படின்றத டெல்லியிலேருந்து இருந்து ஒருத்தர் வந்து இருக்கிறாங்க அவங்க புரிஞ்சுக்கணும் தமிழர்கள் ரொம்ப டிசிப்ளின் ஆனது சொல்லாம புரிஞ்சுக்கணும் பிளீஸ் வரவேற்புரை எனக்கு இந்த படத்துக்கும் நடிப்பை தவிர எந்த சம்பந்தமும் இல்லை இருந்தாலும் எல்லாத்த விட வயசுல மூத்தனால வரப்பு வரவேற்புரை நடத்த கூப்பிட்டுருக்காங்க ஃபார்மாலிட்டிஸ் இங்கே மேடையில் இருக்கின்ற அத்தனை பேரும் வரலாற்றவர்கள் இருந்து வந்திருக்கின்ற மிஸ்டர் சுந்தர் அவர்கள் என்னுடைய இனிய நம்பர் இந்த விழா நடப்பதற்கு இஸ் த கீ மேன் எனக்கு அவருக்கு என்னுடைய நன்றியையும் வரவேற்புறையும் தெரிவித்துக் ராஜேஷ் என் மாதிரி ஆனால் பெரிய டைரக்டர் அருகே என்று வாழ்த்து என்னுடைய கசின் சேவியர் பெற்றோம் மிஸ் சேவியர் பெற்றோம் டாக்டர் சேவியர் பெற்றோம் கெரி இண்டே ஷிப்பிங்குடைய சேர்மன் அதையெல்லாம் விட உங்களுக்கு ஈஸியாக மாஸ்டர் தயாரிப்பாளர் அவர்களை நான் அன்போடு வரவேற்கிறேன் ஏன்னா அவர் மாதத்தில் முப்பது நாள் இருபத்தஞ்சி நாள் உலகம் சுற்றும் வலிபனா இருப்பார் ஒரு அஞ்சு நாள் தான் சென்னை எப்படி இருக்குன்னு பார்க்க வருவார் இப்போ வெளிநாட்டில் தான் இருந்தார் இந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வரணும்னு நான் வந்து அவருக்கு அன்போட அன்போட கட்டளை இட்டேன் வந்துட்டார் நன்றி பக்கத்தில் என் மனைவி இருக்கிறாங்க அவர்களையும் வருக என்று வாழ்த்துகிறேன் என் மனைவி பற்றி சொல்லும்போது ஒன்றே ஒன்று எங்கள் வீட்டிலே பெரிய கிரிட்டிக் ஆகும் தான் ஒரு படம் எப்படி இருக்குன்னு அவங்கள வச்சு நம்ம இட போட்டோம் நல்லா இருக்குது ஒரு படம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் கேள்விப்பட்ட பிறகு ஒரு தடவை பார்ப்பாங்க இன்னும் நல்லா இருக்குதுன்னு சொன்னா ரெண்டு தடவை பார்ப்பாங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னா மூணு தடவை பார்ப்பாங்க எவ்வளவு பெரிய படமா இருந்தாலும் சரி யார் நடிச்சாலும் சரி எவ்வளவு பிரம்மாண்டமான படமா இருந்தாலும் சரி நல்லா இல்லைன்னா போகவே மாட்டாங்க ஆனால் இந்த குழு எங்க வெற்றி பெற்றிருக்கிறது இந்த இளம் குழு இந்த கூரன் குழு இந்த படத்தை மூணு தடவை பார்த்துட்டாங்க என்னுடைய நண்பர் என்னுடைய டைரக்டர் ஆகும் போது யார் இருக்காங்களோ இல்லையோ ஹீரோ இல்லைன்னா கூட இவரு நான் படம் எடுக்க மாட்டேன் வை மகேந்திரா என்னுடைய அத்தனை படங்கள்லேயே இருப்பார் அதன் தொடர்ச்சியாக இந்த படத்துலையும் இருக்கிறார் என்னுடைய பிள்ளை வா அப்படிதான் வந்துடணும் வரியான்னு கேட்க மாட்டேன் அவங்களெல்லாம் நன்றி இன்னும் பக்கத்தில் ஒருத்தர் இருக்கிறார் விஜய் ஆண்டனி நம்பிக்கையின் நம்பிக்கையின் இன்னொரு உருவமாக என்னன்னா அது விஜய் ஆண்டனி என்ன நடக்கட்டும் எடுத்துக்கிறார் அவர் வாயிலிருந்து நெகட்டிவா ஒரு வார்த்தை வராது ஒரு படம் ரிலீஸ் ஆகும் அந்த பெரியரானாலும் அப்படிதான் சூப்பர் சார் அப்படிம்பாரு அந்த அந்த வார்த்தை அவற்றை வந்து அந்த ஒரு நம்பிக்கையான ஒரு வார்த்தை எத்தனை முறை தடிக்கி விழுந்தாலும் அத்தனை முறையும் மீண்டும் மீண்டும் அப்படி அப்படி எந்திரிச்சி நிற்பார்ப்பார் என்னுடைய வெல்விஷன் நன்றி பக்கத்தில் எங்கள் படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் வருக இன்னும் பக்கத்தில் இருந்த படத்தினுடைய இயக்குனர் நிதின் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் கடைசியா முக்கியமா நான் இங்கே நன்றி சொல்ல வேண்டியது வரவேற்க வேண்டியது திருமதி மாண்பு திருமதி யாரும் சொல்ல வரேன் உங்களுக்கு தெரியும் மேனகா சஞ்சய் ஒரு திரைப்படத்தின் இசை வீட்டு விழா வந்திருக்கிறார் அவங்கள மாதிரி ஒரு சிம்பிளான பர்சனை நான் பார்க்கல முன்னாடி உங்க எல்லாரையும் அன்போட கேட்டுக்கிறேன் இட்ஸ் அ ரிக்வெஸ்ட் இட்ஸ் அவுட் அண்ட் அவுட் ஒரு சினிமா விழா இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது சினிமா ஃபங்க்ஷன் அவுட் அண்ட் அவுட் முழுக்க முழுக்க கூரன் திரைப்படத்தின் மியூசிக் ஃபங்க்ஷன் மியூசிக் ரிலீஸ் ஃபங்க்ஷன்

பண்ணி இந்த விழா முழுக்க முழுக்க இந்த சிறு படத்தை ப்ரமோட் பண்ணக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கணும் அது எல்லாரையும் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் இதுல மேடம் அவர்களை எதற்காக இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருக்குறோம் இருக்கிறோம் வெரி பர்டிகுலர்லி ஒரு பாரம்பரியமான ஒரு ஹிஸ்டரி படைச்சாங்க இந்த ஃபேமிலி வாரிசு அப்படின்னு கூப்பிட்டு இருக்கிறோமா இல்ல பொலிட்ட இந்தியன் பொலிட்டிக்கல்ல கனியாண்டு காலமாக சோ மெனி இயர்ஸ் சர்வீசஸ் அதுக்காக கூப்டிருக்கமா பார்லிமெண்ட் மெம்பரா மத்திய அமைச்சரா இருந்திருக்காங்க அதுக்காக கூப்பிட்டு இருக்கமா நோ எல்லாத்தையும் தாண்டி அவங்களுடைய மனித நேயத்துக்காக பாருங்கள் ஹியூமனிட்டி அந்த தான் கருணை உள்ளம் கருணையான உள்ளம் அடுத்தது சிம்பிளிசிட்டி அதுக்காக கூப்பிட்டுருக்கும் நான் வந்து பல தலைவர்களை எல்லாம் பார்த்துருக்கிறேன் ஆனா ஐ நெவர் சீன் சச்சேடி வெரி சிம்பிள் நான் உங்களை டெல்லிக்கு போய் கூப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு என் நண்பர் சுந்தர் அவர்கள் தான் இந்த இந்த விழா நடக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானவர் அவற்றை நான் சொன்னேன் எனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க டெல்லியில் ஐ வாண்ட் டு கோ அண்ட் மீட் அண்ட் இன்வைட் பார்த்த பங்க்ஷன் அப்படின்னு சொன்னேன் அவர் நோனோ சார் இஸ் வெரி சிம்பிள் லேடி சார் மெயில் ஒரு மெயில் போட்டேன் ரெஸ்பான்ஸ் வருது வாட்ஸ் யுவர் ஃபார் வாட் யூ ஆர் யூ ஆர் இன்வை அந்த படத்துடைய இந்த படத்துடைய கண்டென்ட் ஒரு நாயை நாங்கள் மெயினாக வச்சு படம் எடுத்திருக்கோம் நாயுடைய உயிரும் மனித உயிரும் ஒன்று தான் அதை நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டேன் ஏன்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும் விலங்குகளுக்காக மனிதர்கள் வாழ வேண்டும் ஃபார் அனிமல்ஸ் ஹியூமன் சுட் லீவ் அனிமல் நைன்டீன் நைன்டி என்று நினைக்கிறேன் அதிலிருந்து அந்த அமைப்பு ஆரம்பிச்சு அந்த அனிமல்ஸ் குழந்தைங்க மாதிரி லைக் சில்ட்ரன் பெட் லவர் பெட் லவர் எங்க படம் ஒரு நாயை மையமாக வைத்து அந்த நாயை சுற்றியே எடுக்கப்பட்ட ஒரு படம் அந்த ஒரு சந்தோஷம் சோகம் வேதனை போராட்டம் இதை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட ஒரு படம் இப்படிப்பட்ட ஒரு படத்துக்கு இப்படிப்பட்ட ஒரு மனித நேயம் உள்ள ஒரு தாய் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டு

ஓகே தட்ஸ் ஆல் ஆஃப் देम சிட்டிம் எர்போர்ட் நான் பயந்து நின்னுக்கிட்டு இருக்கேன் வெளிய வந்தாங்க செக்யூரிட்டில நின்னுக்கிட்டு இருக்காங்க செக்யூரிட்டி முன்னாடி அந்த கார்ல ஏற போறாரு அவரை நீ வேற கார்ல வா அப்படின்னு சொல்லிட்டு என்ன அந்த கார்ல உட்கார்ந்துட்டேன் நானே என் மனைவி அவங்க மூணு பேரும் ஒரு கார்ல வரோம் சச்சஸ் சிம்பிள் நான் எதிர்பார்க்கவே இல்லை ஐ நெவர் எக்ஸ்பெக்ட் திஸ் தேங்க்யூ மேடம் தேங்க்யூ ஃபார் யுவர் டைம் தேங்க்யூ மேடம் ஒரு நெக்ஸ்ட் டோர் ஒரு ஒரு பர்சன் மாதிரி என்கிட்ட சரளமாக பேசிட்டு வராங்க அவ்வளவு சிம்பிளிசிட்டி அவங்க இந்த நிகழ்வுக்கு வந்தது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு சொன்னாங்க அந்த படத்தை பத்தி அதாவது இங்க உட்கார்ந்து இருக்க அத்தனை பேரும் இந்த படம் பார்த்துட்டாங்க சோ இந்த படத்தை பத்தி நான் சொல்றதை விட அவங்க சொன்னா நல்லா இருக்கும் நினைக்கிறேன் மேடம் ஆல்சோ சீன் த மூவி எங்க இந்த பசங்க எல்லாம் யங் பசங்க ப்ரொடியூசர் விக்கி எங்க பாருங்க கை தூக்குப்பா டைரக்டர் எல்லாமே இருபத்தஞ்சு வயசு பசங்க மியூசிக் டைரக்டர் அவருக்கு இருபத்தோரு வயசு தான் நினைக்கிறேன் எல்லாமே யூத் இளைஞர்கள் புது ரத்தம் அதனால புது கண்ட் அவங்களால கொடுக்க முடியுது கண்ட் இஸ் அது ஒண்ணு மட்டும் நான் சொல்றேன் இது ஒரு பிரம்மாண்டமான படம் இல்ல ஆனா பிரம்மாண்டமான ஒரு கரு கரு உண்டு ஒரு விஷயம் இருக்காது அது பெரிய பிரம்மாண்டமாக இதுவரை நீங்கள் திரையில பார்த்துருக்க மாட்டீங்க அது மட்டும் என்னால் சொல்ல முடியும் மற்றதெல்லாம் படம் பார்த்தவங்க சொல்லுவாங்க என்னை இதில் ஒரு கலாபாத்திரமாக நடிக்க டைரக்டர் டேரக்டர் எழுபத்தஞ்சு வயசு ஓல்டு மேனா நடிக்க வச்சிருக்கிறார் ஏஜ் எனக்கு இருபத்தி ஆ பட் செவன்டி நடிக்க வச்சிருக்கிறார் ரொம்ப கஷ்டமான விஷயம் அதாவது எழுபத்தஞ்சு வயசு இருபத்தஞ்சா நடிக்கலாம் இருபத்தஞ்சு எழுபத்தஞ்சா நடிக்க முடியாது பட் நடிக்க வச்சிருக்கிறார் மெதுவாக பேசணும் மெதுவாக நடக்கணும் மெதுவாக எந்திரிக்கணும் மெதுவாக உட்காரணும் அப்படி நானும் வந்து எங்களுக்கு தெரியும் இத்தனை படங்கள் பண்ணியிருக்கிறேன் பட் இதில் அவர் என்ன சொன்னாரோ அதை நான் பண்ணியிருக்கேன் ஸோ அனைவருக்கும் என்னுடைய நன்றி இந்த விழாவுக்கு வந்திருக்கு மற்றபடி இந்த படத்தை பார்த்தவர்கள் தோஸ் ஒன்று நான் ஒரு விஷயம் எஸ்டே மேடம் மூவி இந்த ஐ திங்க் அவங்க கண்ணில் கண்ணீரை பார்த்து அங்கேயும் பசங்க ஜெயிச்சுட்டாங்க எனக்கு தோணுச்சு அவங்களுடைய பீலிங் ஐ திங்க்

எனக்கு சொந்தம் வெல்கம்